இந்த காந்தாரா படம் வந்து ஏன் இவ்வளவு பிரபலமானது, ஜாதகங்களை வைத்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்றப்போ அந்த குரு வந்து அந்த கிரகத்தினை வந்து பார்க்கும் பொழுது அந்த டைரக்டர் வந்து மிகப்பெரிய ஹிட்டை வந்து அடையிறாங்க. ஒரு டைரக்டர் வந்து வராரு, ரொம்ப நாளா நான் இந்த ஆக்டரை வந்து மீட் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து அவர் கேட்கிறாரு. போனாலே வந்து கார்ல ஜஸ்ட் ஒரு நிமிஷம் பேசிட்டு இல்ல எனக்கு ஃபுல்லா கால் ஷீட்ஸ் புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிட்டு இருந்த அந்த ஒரு ஆக்டர் வந்து அவரை கூப்பிட்டு வச்சு அன்னைக்கு நைட் வந்து ஒரு 8 மணி நேரம் விடிகால வரைக்கும் பேசுற அளவுக்கு கொண்டு போன அந்த லாஜிக் எப்படி நம்ம எடுத்தோங்கிறத வந்து நம்ம இந்த பிரசனத்தின் மூலமா பார்க்க போறோம்.
ஐயாவோட 71வது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் நெல்லை வசந்தன் சார்.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நெல்லை ஐயா.
அடுத்து நம் மேடைக்கு பாலகணேஷ் சார் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்கேவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே ஃபர்ஸ்ட் நம்ம தசாபுக்திகளை வைத்து சொல்லி கொண்டிருப்போம். ஆனால் கோச்சாரத்தை வைத்து என்ன மாதிரியெல்லாம் அற்புதங்களை வந்து நிகழ்த்தலாம்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அந்த தலைப்புல வந்து இன்னும் ஒரு சில உதாரணங்களை வந்து நம்ம பார்ப்போம். சமீப காலமா ரொம்ப ஃபேமஸா ஹிட்டு கொடுத்த படம் என்னன்னு பார்த்தோம்னா காந்தாரா, சரிங்களா? இந்த காந்தாரா படம் வந்து ஏன் இவ்வளவு பிரபலமானது அப்படிங்கிறத வந்து இந்த ஜாதகங்களை வைத்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இது வந்து ரிஷப் ஷெட்டியுடைய ஜாதகம் நமக்கு தெரியாது. ஆனா அவர் பிறந்த நாளன்னைக்கு இருந்த கட்டம் வந்து பாத்தீங்கன்னா இது. அதே மாதிரி இது வந்து காந்தாரா படம் வந்து பார்ட் 1 ரிலீஸ் பண்ண அப்போ இருந்த கோச்சார சார்ட்டு. இது வந்து இப்போ லாஸ்ட் சாப்டர் 1 ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அப்போ இருந்த சார்ட், சரிங்களா? எப்பொழுதுமே நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வித்தை ஸ்தானத்தினுடைய அந்த மகத்துவம் என்ன அப்படிங்கறத வந்து நம்ம எல்லாரும் கத்துக்கிட்டு இருந்திருப்போம். பொதுவாக வித்தை ஸ்தானம் ஒவ்வொரு டைரக்டர்ஸ் ஜாதகத்திலையும் சரி, எனக்கு வந்து பல அந்த மாதிரி டைரக்டர்ஸ் ஜாதகம் பார்க்க கிடைத்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினால நான் சொல்றேன், அவங்களுடைய ஜாதகத்துல வித்தை ஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்து பலமா இருக்குதோ அந்த கிரகத்தை ஒட்டி தான் பெரும்பாலும் அவர்கள் வந்து படம் எடுக்கின்றார்கள். அந்த படம் எடுக்கிறதை தாண்டி அவங்க அந்த படம் ரிலீஸ் பண்ற டைம்ல அந்த கிரகத்தினுடைய வலிமை எப்படி இருக்கு, குரு பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படம் எவ்வளவு அளவுக்கு பேசப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம NKV system மூலமா நம்மளால ஈஸியா தீர்மானிக்க முடியும், சரிங்களா? இப்போ அந்த அடிப்படையில இப்போ நம்ம ரிஷப் அப்படின்னா புல் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு, சரிங்களா? அதை வந்து நம்ம ஆக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்படி எடுக்கும் பட்சத்துல நம்ம நிறைய யோசிக்காம இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம ஒரு கெஸ்ட் ஒர்க் வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து நுணுக்கங்கள் நீங்க இதுல நிறைய தேர்ச்சி பெறணும்னா நான் ஆக்சுவலி என்ன பண்ணேன் அப்படின்னா, ஜெயா டிவியில இருக்கக்கூடிய ஐயா வந்து ஒரு சில வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோஸை உட்காந்து ஒரு ஒரு வீடியோஸுமே ஒரு 4 தடவையாச்சும் பார்த்துருப்பேன் ஆரம்ப நிலைகள். அப்படி பார்க்குற அந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொக்கிஷம்ங்கிறது வந்து ஒளிஞ்சு கிடக்குது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு பெயர் வந்து பெயரின் அடிப்படையில் எப்படி அவர் லக்னம் எடுப்பார் அப்படிங்கிற சூக்ஷமம்லாம் வந்து அங்கே இருக்கும். அந்த அடிப்படையில் இப்போ ரிஷப் ஷெட்டியோட ஜாதகம் நம்ம கிட்ட இல்லை, இருந்தாலும் நம்ம ஒரு கெஸ் ஒர்க்கில் ரிஷப்னு வரும்போது 1 2 ஆப்ஷன்ஸ் தான் வந்து நமக்கு இருக்கும். டைரக்டாக ரிஷபத்தை நம்ம லக்னம்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் நம்ம இந்த இதையுமே லக்னமாக எடுத்துக்கலாம். எப்படி லக்னமாக இதை நீங்கள் லக்னமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இதை நீங்கள் லக்னமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா வித்தை ஸ்தானம். இப்போ இதை நம்ம லக்னமாக எடுத்துக்கிட்டோம்னா வித்தை ஸ்தானாதிபதி வந்து இங்கே சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகுவோட இணைவுல இருக்காரு. இப்போ நீங்கள் இதை லக்னமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, வித்தை ஸ்தானாதிபதி வந்து நமக்கு செவ்வாயா வருவார். அப்போ செவ்வாய் ராகுங்கிற இணைவு வந்து இருக்கும். எப்பவுமே உருமாறிய தெய்வங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டெமிகாட்ஸ் எல்லாம் வந்து எந்த கிரகமா வரும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய் ராகு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தன் வீட்டை தானே பார்த்தால் அந்த டெமிகாட் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துப்போம். கரெக்டுங்களா? இங்க பாருங்க, இவருடைய ஜாதகத்துல அந்த ஒரு அமைப்புங்கிறது நம்மளால ஈஸியா பார்க்க முடியுது. செவ்வாயும் சரி ராகுவும் சரி ஒரே கோணத்துல வித்தை ஸ்தானாதிபதியோட இணைந்திருக்கும் அந்த காரணத்தினால்தான் அவர் அந்த துறையில பயணிக்கின்றார். அந்த மாதிரி படங்கள் வந்து அவர் எடுக்கின்றார். சரிங்களா? இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 1 ரிலீஸ் பண்ணப்ப இருந்த அந்த ஜாதகம். இங்க பாருங்க, குரு ராகு செவ்வாய் எல்லாமே ஒரே அமைப்புல ஒண்ணுக்கு ஒட்டினார் போல ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து நம்ம இங்க வரல அப்படின்னா நமக்கு இது தெரியாது. ஆக்சுவலி பார்வை இருந்தா மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். அப்படி கிடையாது. நீங்க வந்து நெல்லை வசந்தன் சார் புக்ஸ் எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த டிசாஸ்டர்ஸ்லாம் அவர் ப்ரிடிக்ட் பண்ண அந்த எல்லா புக்ஸ்லையுமே சூரியன் சனி வந்து ஜஸ்ட் இப்படி லைனா இருந்தா கூட அதை வந்து நம்ம தொடர்புல வந்து அவர் எடுத்து கணிச்சிருந்திருப்பார். சரிங்களா? அந்த அடிப்படையில நம்ம எடுக்கும் பொழுது குரு ராகு செவ்வாய் அப்படிங்கிற அந்த ஒரு இணைவு இருந்ததுனால தான் காந்தாரா பார்ட் 1 ரிலீஸ் பண்ணப்பவே அது வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனாலும் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண செகண்ட் வேர்ஷன் வந்து ஏன் அவ்வளோ பிரம்மாண்டமாக ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட நமக்கு ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, குரு கோச்சார குரு செவ்வாயை 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தன் வீட்டை தானே பார்க்குறாரு. அதே குரு பாருங்க இங்க ராகுவையும் 9ஆம் பார்வையா பார்க்குறாரு. இந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் காந்தாரா படம்ங்கிறது வந்து அவ்வளவு ஹிட்டை வந்து கொடுத்தது. இது ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம். வித்தை ஸ்தானத்துல ஒருத்தருக்கு என்ன தொடர்பு இருக்குதோ அந்த அதை ஒட்டினார் போலதான் அவங்க கெரியர்ல பயணிப்பாங்க. ஒண்ணுமே இல்லை, நீங்க ஜாதகம் பாக்குறீங்கல்ல, உங்களுடைய வித்தை ஸ்தானாதிபதி வித்தை ஸ்தானத்துல என்ன மாதிரி கிரகங்கள் இருக்கோ அதை ஒட்டினார் போலதான் கிளையன்ட்ஸ் இருப்பாங்க. நான் வந்து ஒரு டைம் யோசிச்சேன், நம்ம வந்து ஆஸ்ட்ராலஜி வரப்போ எனக்கு வர்ற மோஸ்ட் ஆஃப் the ஜாதகங்கள் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸாவும் இந்த சினி இண்டஸ்ட்ரியில இருந்து தான் வருவாங்க. இது ஏன்றது வந்து ஒரு புரியாத புதிரா இருந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னோட வித்தை ஸ்தானத்துல சுக்கிரன் சந்திரன், அது மட்டும் இல்லாம சூரியனும் செவ்வாய் இருக்கிற அந்த காரணத்தினால மட்டும்தான் எனக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது. ஸோ இதை வந்து நம்ம எல்லா இதுலயும் எடுத்து பார்க்கும்போது வித்தை ஸ்தானத்துல வந்து எந்த கிரகங்கள் உங்களுக்கு தொடர்பு கொள்ளுதோ அதை ஒட்டினார் போல தான் நீங்க வந்து கெரியர்ல வந்து பயணிக்கிறீங்க. ஏன்னா அதுதான் உங்களுடைய டேலண்ட் பேஸாக வந்து அமையுது. புரியுதுங்களா? இப்போ வந்து இன்னொரு ஒரு உதாரண ஜாதகம் வந்து நான் போட போகிறேன். அந்த உதாரண ஜாதகத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோழி பிரசனத்தினுடைய மகத்துவம். அதாவது ஒரு டவுட்ஃபுல்லாக, நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு டைரக்டர் வந்து வராரு, ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்காரு. எனக்கு வந்து ரொம்ப நாளாக நான் இந்த ஆக்டரை வந்து மீட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன், ஆனால் வந்து எனக்கு அவங்களோட அந்த இதே அமைய மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து அவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து சோழி பிரசனத்தில் நம்ம போடுறோம். அந்த சோழி பிரசனத்தில் அந்த சார்ட்டை போட்டு அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது, அதுக்கு என்ன பரிந்துரைத்தோம், அதுக்கு என்ன பரிகாரம் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம NKV ஸ்டைலில் என்ன பண்ணாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டு ஜாதகமே வந்து பார்த்தீங்கன்னா இது வெவ்வேறு பிரசன்னத்துக்கான ஜாதகம். இது சோழி பிரசன்னம் போட்டு நம்ம அமைத்த ஒரு ஜாதகம், சரிங்களா? அவர் நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு இந்த மீட்டிங்கே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பரிந்துரைத்து, இது வரைக்கும் போனாலே வந்து காரில் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் பேசிட்டு இல்லை எனக்கு ஃபுல்லாக கால் ஷீட்ஸ் புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிட்டு இருந்த அந்த ஒரு ஆக்டர் வந்து அவரை கூப்பிட்டு வச்சு அன்னைக்கு நைட் வந்து ஒரு 8 மணி நேரம் விடிகாலை வரைக்கும் பேசுகிற அளவுக்கு கொண்டு போன ஒரு ரெமெடி என்னன்றது ரொம்ப சுலபமான ஈஸியான ரெமெடி தான். அந்த லாஜிக் எப்படி நம்ம எடுத்தோங்கிறத வந்து நம்ம இந்த பிரசனத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த பிரசனம்னு விழும்போது லக்னத்தை வந்து கேள்வி கேட்கும் நபர் அப்படின்றத நம்ம எடுத்துப்போம். அதற்கு நேர் ஏழாம் பாவம் அவர் சந்திக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ இந்த ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான். எப்பவுமே ஒருத்தருக்கு மீட்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும் அப்படின்னா அவங்களுடைய கான்ஷியஸ் திங்கிங்கும், அதாவது அவங்களுடைய கம்யூனிகேஷனும் இவங்களோட கம்யூனிகேஷனுக்கான பாவத்தை நம்ம இணைத்தோமே ஆனால் ரொம்ப சுலபமாக அந்த இது வந்து நமக்கு சாத்தியமாயிடும். புரியுதுங்களா? அவ்வளோதான். ரொம்ப இதில் வந்து பெரிய லாஜிக்கலாக ஒன்றுமே இல்லை. 7க்கு 3ஆம் பாவம் இங்கே என்ன வருது அப்படின்னா செவ்வாய். ஓகேங்களா? மேஷம் வருது, அதுக்கு அதிபதி செவ்வாய். எப்பவுமே ஒரு ஜாதகத்துல சூரியன் சனி, அதுக்கப்புறம் வந்து சூரியன் செவ்வாய், அப்புறம் செவ்வாய் சனி, இந்த கிரகத்தின் உள்ள மாட்டிருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்கள் ரெண்டு கிரகமும் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்க்குதுன்னா அந்த பாவத்துல ஒரு சிக்கலுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு வந்து போயிட்டு போக சொன்னோம், அவ்வளவுதான். இதை அவர் வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் போனார். ஆனால் எப்பொழுதுமே அவரை வந்து இப்போ பார்த்த மாத்திரத்தில் அமைச்ச அந்த ஒரு ஆக்டர் வந்து அன்னைக்கு அவரை பார்த்த மாத்திரத்தில் சரி நீங்கள் ரொம்ப நாளாக வந்துட்டீங்க, என்னதான் அந்த கதைங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், ஒரு நரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் 2 மினிட்ஸ் நரேட் பண்ணி அவர் வச்சிருந்த ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து காமிக்கிறார். அவர் எடுத்திருந்த ஒரு ஷார்ட் ஃபில்மை காமிச்ச அந்த வெகு குறைவான டைம்ல வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சரி நம்ம வந்து இது பண்ணிப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் பேச ஆரம்பிச்சு 8 மணி நேரம் வந்து அவங்க அந்த இவரோட பேசி அவருக்கு அந்த ப்ராஜெக்டே வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஷன் ஆச்சு, அந்த ஃபில்முக்கான அந்த ப்ராஜெக்ட். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக நம்மளால கொண்டு வர முடியும் அப்படின்னா அது NKV சிஸ்டத்தில் மட்டும்தான். எப்பவுமே தசாபுக்தியின் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் எடுக்கும்போது நமக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கிரகம் எங்கே ஒரு தசாநாதன் எங்க உட்காந்துருக்காரு, அந்த தசாநாதன் எந்த கிரகம் பார்வை பண்றாரு, தசாநாதனுக்கும் புக்திநாதனுக்கும் சஷ்டாஷ்டகமா இருக்காரு, அது இதுன்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட நம்ம யாரை மீட் பண்ண போறோம், அந்த மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா வருமா இல்லையா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம இங்க மட்டும்தான் வந்து கத்துக்க முடியும். அதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. சரி, இப்போ எல்லாமே மோஸ்ட்லி பாசிட்டிவான விஷயங்களை தான் வந்து நம்ம சொல்றோம். இப்போ வந்து ஒரு நெகட்டிவ் ஓரியன்ட் ஒரு பிரசன்னத்தையும் வந்து நான் இங்கே சொல்கிறேன், புரியுதுங்களா? அதே டைரக்டர் வந்து அடுத்த டைம் வந்து சார் இந்த மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த டைம் வந்து எனக்கு மீட்டிங் கொஞ்சம் எப்படி போகணுன்னே ஒரு இதாக இருக்குது, சரி எனக்கு இந்த மீட்டிங் வந்து எப்படி போகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு சும்மாவே ஒரு இதை வந்து கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு கன்சல்டேஷன் எடுத்து கேட்கும்பொழுது நம்ம வந்து பிரசன்னம் போட்டப்ப இந்த ஜாதகம் வந்து நமக்கு வந்தது, புரியுதுங்களா? நம்ம வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம், இந்த மீட்டிங் வந்து நடக்கிறதுங்கிறது ரொம்ப சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலுமே வந்து பார்த்தீங்க லாஜிக்கை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இங்கே லக்னாதிபதியான சூரியன் பாருங்க போய் இங்க நீச்சம் அடைகிறாரு 3ல. இவர் வந்து டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி இவருக்கு இருக்காது. ஏன்னா இங்க அந்த ஆப்போசிட் நபரான சனி தன் சொந்த பாவத்தில் உட்காந்து நல்ல வலிமையா வந்து இருக்காரு, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்க சூரியனோட ஒளிகிரகமான சூரியனோட கேதுவும் இணைந்த அந்த காரணத்தினால அந்த மீட்டிங் சம்பவம் எப்ப வந்து ஒரு சம்பவம் வந்து எப்ப தீர்மானிக்கப்படுதுன்னா, நம்ம அந்த கேள்விங்கிறது நமக்குள்ள எழும்போதே அந்த கிரகத்தினுடைய அழுத்தம் வந்து நம்மளோட மைண்ட்ல வந்து அது கொடுத்துரும், புரியுதுங்களா? அதை நீங்க பிரசன்னமாக போட்டாலும் சரி, சுய ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணாலும் சரி, என்னைக்குமே மாறாது. முக்கியமா நீங்க வந்து சோழி பிரசன்னம் போடும் பொழுது ரொம்ப அக்யூரேட்டா தான் இருக்கும். அதுல இது வரைக்கும் தவறு வந்து நான் பார்க்கவே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து அது துல்லியமா இருக்கும். ஆனா என்னன்னா சோழி பிரசன்னம் மட்டும் நீங்க குறைந்தது ஒரு 500 1000 பிரசன்னமாச்சு நீங்க போட்டு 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 பார்க்கும்பொழுது மட்டும்தான் அந்த தேர்ச்சிங்கிறது வந்து வரும். ஒண்ணுமே இல்லை, இந்த இதுல வந்து மீட்டிங் நடக்கல அப்படிங்கிறது ரொம்ப ஆணித்தரமா சொன்னோம். ஆனா அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாம அவங்க கால் பண்ணி இந்த மாதிரி வந்து சொல்றாங்க, சார் நீங்க சொன்னது வந்து உண்மைதான், இந்த மாதிரி மீட்டிங்கே வந்து நடக்கல, அது எப்படி நீங்க பார்த்த மாதிரி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வியந்து போய் அவங்க வந்து கேட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் இங்க பாருங்களேன், சனியும் சந்திரனும் இங்க வந்து தொடர்புல இருக்கு, சரிங்களா? அவங்க வந்து என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, மோஸ்ட்லி இந்த சனி சந்திரன் வரும்போது நம்ம எல்லாருக்குமே அது என்ன காரகத்துவத்தை குறிக்குன்றது வந்து தெரியும். அவங்க வந்து ஒரு லிக்கர் ஷாப்ல உட்காந்துட்டு, ஒரு பார்ல உட்காந்துட்டு அந்த ஆக்டர் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்துட்டு நான் இப்போ ஏர்போர்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஏர்போர்ட்ல வந்து ஃப்ளைட் ரொம்ப டிலே ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ எல்லா சம்பவங்களையும் வந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகம்ங்கிறது வந்து நமக்கு எடுத்து கொடுத்துரும். அவ்வளவு வந்து துல்லியமான ஒரு ஜாதகம். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் பார்த்ததுல எப்பொழுதுமே ஒரு ஜாதகர் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்கார் அப்படின்னா அதுக்கு அந்த குருவினுடைய தொடர்பும் அவர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இணைவும், அது என்ன இணைவாக வேணா இருக்கலாம். இப்போ கூட ஒருத்தவங்க சொன்னாங்க, சூரியன் செவ்வாய் இருந்தது, நான் வந்து முட்டை இதில் இது பண்ண, அதில் வந்து பல க்ரோட்ஸ் வந்து நான் டேர்ன் ஓவர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இணைவு இருக்கணும். அந்த இணைவு கோச்சாரத்திலையும் நிகழும் பொழுது மிக மாபெரும் அற்புதத்தை வந்து அவங்களுக்கு நடக்குது. இன்னொன்று என்னன்னா, ஒரு எந்த ஒரு படமாக இருந்தாலும் நீங்க இந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்த்துக்கலாம். படம் இல்லை, எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் எப்படி விலைவாசி குரு பார்க்கிற கிரகத்தினுடைய விலைவாசி ஏறும்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி எந்த ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்றப்போ அந்த குரு வந்து அந்த கிரகத்தினை வந்து பார்க்கும் பொழுது அந்த டைரக்டர் வந்து மிகப்பெரிய ஹிட்டை வந்து அடையிறாங்க. இது அத்தனை நிறைய பேரோட ஜாதகத்தை பார்த்ததுக்கப்புறம் எடுத்த ஒரு விஷயம். அதை வைத்து மட்டுமே நம்ம பேர் வந்து படத்துக்கு பேர் முதற்கொண்டு எப்படி வைக்கலாங்கிறத வந்து நம்ம அழகா சஜஸ்ட் பண்ணலாம். வாய்ப்பு அளித்தமைக்கு ரொம்ப நன்றி.
வரிசையாக 3 புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம், இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் 3 மற்றும் 4.